தேவன் தம்முடைய ஜனங்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள அவர் எப்பொழுதும் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று கிருபையை வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவனை சார்ந்து வாழுகிற போது அதனால் உண்டாகிற மேன்மையை இந்த வார்த்தை நம்மோடு கூட பேசுகிறது. ஒரு வசனம் அநேக காரியங்களை தனக்குள்ளாய் வைத்திருக்கிறதை பார்க்க முடியும். ஒரு குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுகிறது, ஜெயம் தேவனால் வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெற்றி தேவனுடையது. தேவனை சார்ந்து வாழுகிற போது அந்த வெற்றி நம்முடையதாய் மாறுகிறது என்று நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே இந்த வசனம் பேசுகிறது குதிரையையும் குதிரையின் யுத்த நாளையும் குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த வசனம் குதிரையையும் குதிரையை பழக்குவிக்கிறவனையும் குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா சூழலிலும் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த மேன்மையானவைகளை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை சொல்லுகிறது, எல்லா குதிரைகளுக்கும் ஒரு யுத்த களம் உண்டு. எல்லா குதிரைகளும் ஒரு யுத்தத்துக்குள்ளாக கடந்து போயாக வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு குதிரைக்கான யுத்தம் வேறு, யுத்த நாள் வேறு, யுத்த களம் வேறு. ஆனால் எல்லா குதிரைகளுக்கும் என்ன தேவையா? ஒரு பயிற்சி அவசியம். வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்லுகிறார், இந்த குதிரை ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். ஒரு நாள் வரும், ஒரு யுத்தம் வரும். அந்த யுத்தத்தை இந்த குதிரை சந்திக்கிற போது இது பயந்து பின்னிட்டு திரும்பாதபடிக்கு, அந்த யுத்தத்துக்கூடாக கடந்து போகிற போது அந்த யுத்தத்தை மேற்கொள்ளும்படியாக இந்த குதிரை என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? பயன்படுத்தப்படும்படியாக ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஆயத்தப்படுத்தப்படுகிற குதிரையை சரியாய் கவனியுங்கள். இந்த குதிரை தேவனுடைய ஜனங்களாக நம்மை நாமே அந்த இடத்துல வைத்து பார்க்கிற போது நீங்களும் நானும் கடந்து போக வேண்டிய யுத்தங்கள், கடந்து போகிற அந்த யுத்த நாட்கள், தேவனுக்கு மகிமுண்டாகட்டும், அவைகளுக்கூடாக கடந்து போய் ஒரு பெரிய வெற்றியை எடுக்க வேண்டுமானால் இந்த குதிரை என்ன செய்யப்பட வேண்டியிருக்கிறதா? ஆயத்தப்பட்டாக வேண்டும். ப்ரிப்பரேஷன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் என்ன செய்கிறாரா? ப்ரிப்பேர் பண்றார். எதுக்காக ப்ரிப்பேர் பண்றாரா? ஒரு யுத்தத்துக்கான ஒரு ஆயத்தம். இந்த ஆயத்தமாக்கப்படுதல் என்பது எங்கிருந்து துவங்குகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். முதல் காரியமாய் அங்கே பார்க்கிற போது இந்த ஆயத்தமாக்கப்படுதல் என்பது அஜாக்கிரதையான நிலைமையிலிருந்து ஜாக்கிரதையுள்ள நிலைமைக்கு நம்மை நடத்துகிறது.
அநேக நேரங்களிலே நாம் எப்படி இருக்கிறோம் சொன்னா, அஜாக்கிரதையான ஒரு சூழல்களுக்கூடாக அஜாக்கிரதையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நீ ஒரு யுத்த குதிரை, நீ அஜாக்கிரதையாய் இருக்க முடியாது. ஒரு யுத்த களத்திலே ஒரு யுத்த குதிரை அஜாக்கிரதையா இருக்குமானால் என்ன சம்பவிக்கும்னா, எந்த பக்கத்திலிருந்து எந்த ஆபத்து வரும் என்று தெரியாது, எங்கிருந்து எந்த ஆயுதம் தாக்கும் என்று தெரியாது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மை நாமே சரியாய் உணர்ந்து கொள்ளுகிற போது நீங்களும் நானும் ஒரு யுத்த குதிரைகள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் நம்மை ஆயத்தப்படுத்த விரும்புகிறார்.